மன்சூர் அலிகான் என்னப்பா என்ன மனுஷன் இவர், எப்படிலாம் பேட்டி கொடுக்குறாரு மீடியாவுக்கு முன்னாடி. அதாவது எல்லா சேனலுமே வந்து இன்டர்வியூ எடுத்துருக்காங்க. காலை தூக்கி காமிச்சு கால் தடம் பதிக்கிற அளவுக்கு வந்து நாங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படிங்கிற தைரியமாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காரு. எங்கே என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்துருச்சிங்க. நடிகர் மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிறத விட பல டைரக்ஷனில் அதிகப்படியான படங்கள் வந்து நடித்த அந்த காலத்துலையும் இந்த காலத்துலையும் trending கில் இருக்கிற மன்சூர் அலிகான் அப்படிங்கனால எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர். அவரோட செய்கை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து குழந்தை மாதிரி என்ன அப்படிங்கிறது அந்த அவரோட ஸ்லாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மக்களுக்கு வந்து கவரும் வண்ணம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து இன்னைக்கு சென்னையில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிகளோட தலைவர், அதாவது நடிகர் மன்சூர் அலிகான் மட்டும் இல்லைங்க, இந்திய ஜனநாயக கட்சி அந்த புலிகள் கட்சியோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான். இது வந்து பலருக்குமே தெரியாத ஒன்று தான், தெரிஞ்சுக்குங்க. அவர் என்ன பிரஸ் மீட்ல பேசினார் அப்படின்னா, பிஜேபி குறிப்பா பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, அதை ஆதரிக்கிற அனைத்து கூட்டணி கட்சிகளுமே பாசிச கட்சிகள் தான். ஸோ அதனால அதை வந்து எதிர்க்குவேன். கண்டிப்பா பாஜகவிலிருந்து வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து ஆளணும்னு நினைக்கிற எல்லாரையுமே நான் வந்து கண்டிப்பா எதிர்க்கிறேன். அதுக்காக இப்ப மறுபடியும் திமுக தான் வரும் அப்படின்னா அவங்களுக்காக ஆதரவு செய்யறதுக்கு என்னோட கால் தடம் பதியிற அளவுக்கு நான் இறங்கி வந்து போராடுவேன் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த டைம்ல தான் திடீர்னு காலை தூக்கி மனுஷன் மேலே காமிச்சிட்டாருங்க. காலை தூக்கி மேலே காமிச்சு, இந்தா பாத்தீங்களா கால், இது கால் தடம் பதியிற அளவுக்கு பாஜகவுக்கு தெரியணும். அந்த மாதிரி மறுபடியும் திமுக தான் வரும் அப்படின்னா அதில் எந்த விதமான மாற்றம் அப்படின்னா திமுக சார்பாக நானே வந்து வாக்கு சேகரிக்க போவேன், அவருக்கு ஆதரவு வந்து கூட்டுறதுக்காக நான் போவேன், என்னோட கால் தடம் பதிகிற அளவுக்கு நல்லா அழுத்தி அவர் சொன்ன அந்த ஸ்லாங்லாம் பார்த்தீங்க, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி காலை தூக்கி காமிச்சு கீழே அழுத்தி ஊனி நல்லா என்னோட கால் தடம் பதிகிற அளவுக்கு கண்டிப்பாக வாக்கு சேகரிக்கவும் நான் போவேன், திமுகவுக்கு ஆதரவாக நான் வந்து எல்லாமே செய்வேன், பிஜேபியை எதுக்குற எந்த கட்சியாக இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக என்னோட ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத சொன்னதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சோசியல் மீடியாவில் ஃபுல் trending ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மன்சூர் அலிகானா இது இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா பேசுவாராயா அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சிகள்லேயே வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருந்தாரு. பட் இருந்தாலும் இப்போ சமீப காலகட்டத்தில் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக பேசுறதுனால பல இடத்துல அவரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா சில பல ட்ரோல்ஸ் வீடியோலாம் சமூக வலைத்தளத்தில் பரவிட்டு இருக்கு. இருந்தாலும் அவரோட நோக்கம் என்ன அப்படிங்கறது சிம்பிளா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பிஜேபி அதாவது பாரத ஜனதா கட்சி உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, அதுக்கு கூட்டணியா இருக்கிற எல்லா கட்சியுமே நான் எதிர்ப்பேன். அவங்க தான் பாசிச பாஜக, பாசிச கட்சிகள் அப்படின்னாலே பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற எல்லாருமே பாசிச கட்சிக்காரர்கள் தான். அவங்கள கண்டிப்பா வந்து நான் வந்து எல்லாத்தையுமே எதிர்ப்பேன். மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது, திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கிற நிலைமையில என்னோட கால் தடம் பதியிற அளவுக்கு நான் மக்களுக்காக இறங்கி போராடுவேன், திமுகவாக இறங்கி வந்து வாக்கு சேகரிக்கிறது வந்து எல்லாத்தையுமே நானே பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து பேசுனதுல இப்போ திமுக அதாவது ஆளுகின்ற கட்சி திமுகவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது காலங்காலமாக குறை சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ஆதரவு வந்து தெரிவிக்கிற அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா திடீர்னு பார்க்குற எல்லாத்துக்குமே ஷாக் ஆகும்ல. ஏன்னா அவர் வந்து ஸ்டார்டிங்கில் நாம் தமிழர் கட்சிகள் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருந்தார் சீமான் அவர்களுக்கு. அவரை பற்றி ஏதாவது சொன்னால் கூட அதை பற்றி ப்ரெஸ் மீட்லலாம் வந்து ஆக்ரோஷமாக பேசிட்டு இருப்பார், காமெடியாக பேசுவார். இது போல் அதிகமாக பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் இப்போ திமுகவை ஆதரித்து பேசுறதுனால பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல்ஸ் வீடியோ அது நார்மலாக போயிட்டு இருக்கிறது தான். இருந்தாலும் திமுகவுக்குள்ளேயே யார் சாமி இவரு நம்மளை பற்றி பேசுகிறாரு, கூட்டிட்டு வாங்கப்பா அந்த ஜலத்தை அப்படிங்கிற அளவுக்கு இந்த ப்ரெஸ் மீட் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது போல tamilnadu அரசியல் மட்டுமல்லாம இந்திய அரசியல் மற்றும் உலகளாவிய அரசியல் என்ன நடக்குது, என்ன politcs ல பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொண்டு வராங்க, எத்தனை கோடியில் அதை ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போதுமான தகவலை வந்து கொடுத்துருக்கோ இல்லையோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு விதத்தில் உதவும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.